முருகா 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 அரகரோகரா, மாள் மருகா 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 அரகரோகரா, கந்தா கடம்பா கார்த்திகேயா அரகரோகரா, சண்முகநாதனே சரவண பவனே அரகரோகரா அரகரோகரா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, வைகாசி விசாகத்தன்று எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும், அந்த விரதத்தின் பலன் என்ன, பயன் என்ன, பலம் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். வைகாசி விசாகம், வி என்றால் மயில், சாகம் என்றால் பயணம் என்று அர்த்தம். அதாவது மயிலின் மீது பயணம் செய்யக்கூடிய நபர் அவர்தான் நமது முருகன். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் சிவபெருமானின் நெற்றி பொட்டிலிருந்து ஆறு தீப்பொறியாக வெளிவந்து இந்த பூலோகத்தில் பொற்தாமரை குளத்தில் உதித்து அதை பெருமாளால் ஒரு முருகனாக மாற்றப்பட்டு ஆசீர்வாதம் தந்து நம்மை வழிநடத்தக்கூடிய நாளாக வரக்கூடியதுதான் வைகாசி விசாகம். அதாவது முருகன் இந்த பூலோகத்தில் பிறந்த நாள் வைகாசி விசாகம். இதே நன்னாளில் பல அற்புதங்கள் நடந்துள்ளன. இந்த பதிவில் முருகப்பெருமானின் பெருமையை மட்டுமே பதிவு செய்ய இருக்கின்றேன். இந்த வைகாசி விசாகம் செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வருவது மிக பெரிய அற்புதமான ஒரு நன்னாள். ஏனென்றால் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு நன்னாள் எதுவென்றால் அது செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய வைகாசி விசாகத்தன்று யார் ஒருவர் விரதம் இருந்து பாலும் பழமும் மட்டும் உண்டு அவர்கள் வீட்டில் ஆறு விளக்கு ஏற்றி முருகனை மனதா மனதார வழிபட்டு முருகனுக்குரிய மூலமந்திரங்களையும் சூட்சமமான மந்திரங்களையும் படித்து விரதம் இருக்கிறார்களோ அவர்கள் நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். மிக முக்கியமாக செவ்வாய்க்கிழமை வருவதால் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கல்யாண தடை இருக்கின்றது, குழந்தை தடை இருக்கின்றது, குடும்பத்தில் செல்வத்தடை, வியாபார தடை இருக்கின்றது என்றால் இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டாலே வளம், நலம், சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாகவே பெருகும். இப்ப லாக்டவுன்ல இருக்கும், யாரும் வெளியே போக முடியாது. வீட்டிலேயே எளிய முறையில முருக பகவானை எவ்வாறு வழிபடணும் அப்படிங்கிறத தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். வரும் செவ்வாய்க்கிழமை காலை சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து நன்றாக குளித்து சூரியன் உதிக்கும் பொழுதே சூரியனையே முருகனாய், சூரியன் ஆற்றலையே முருகன் ஆற்றலாய் மனதில் நினைத்துக் கொண்டு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்கின்ற ஆறெழுத்து மந்திரத்தை நீங்கள் நூத்தி ஆறு முறை ஆத்மார்த்தமாக கிழக்கு திசையில் பார்த்து உட்கார்ந்து சொல்லி விரதத்தை தொடங்குங்கள். அன்றைய தினத்தில் நீங்கள் முடிந்தால் வெறும் நீராகாரத்தை மட்டும் அல்லது நீரை மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருங்கள். இல்லை என்றால் பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம் என ஆதி காலத்திலேயே பாலும் பழமும் எடுத்து விசாக நட்சத்திரத்தன்று விரதம் இருங்கள் என்று பதிவு செய்துள்ளார்கள். அந்த ரகசியத்தை நம்மளோட வேல் தந்திர புத்தகத்திலையும் கூட நான் பதிவு செய்திருக்கேன் என்று இங்க ஒரு நோட்ஸ் கொடுத்துட்றேன். பிளஸ் இப்ப இந்த நாள்ல காலையில் எந்திரிச்சு பண்ணது மந்திர ஜபம் பண்ணதுக்கு அப்புறம் அதற்கப்புறம் உங்க வீட்டுல விளக்கு ஏற்றி கந்த சஷ்டி கவசத்தையும் கந்தகுரு கவசத்தையும் ஆத்மார்த்தமாக சொல்லிவிட்டு அன்றைய நாள் முழுவதும் உங்களுக்குள் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரமே உங்கள் இதய துடிப்பாக இருக்கட்டும். பசித்தால் பழம் கொஞ்சம், வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். பழம் கொஞ்சம், பால், பாலில் வந்து பனங்கற்கண்டு போட்டு மட்டும்தான் எடுத்துக்கணும். ஸோ இந்த விரதம் இருங்க. உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கிறவங்க, வேற ஏதாவது நோய் இருக்கிறவங்க எளிய உணவுகளை மட்டும் எடுத்துக்கிட்டு மாலை சரியாக ஒரு ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள சிவப்பு நிறத்துல ஏதோ ஒரு பிரசாதம், மாதுளம்பழம் வைக்கலாம், சிவப்பு கொய்யாக்காய் வைக்கலாம், அல்லது முருகனுக்கு வந்து அப்பத்தை வைப்பாங்க. இயல்பாக செய்யக்கூடியது பஞ்சாமிர்தம். உங்க வீட்டிலேயே பஞ்சாமிர்தமோ சக்கரை பொங்கலோ கற்கண்டு சாதமோ தயார் செஞ்சு உங்க வீட்டு சாமி ரூம்ல வச்சுட்டு மீண்டும் விளக்கு ஏற்றி உங்க வீட்டுல முருகன் வேல் இருந்துச்சுன்னா முருகன் வேல் வச்சு வழிபாடு செய்யுங்க. முருகன் வேல் இல்லை அப்படின்னா மஞ்சள்ல கோலம் போடுற மாதிரி முருகன் வேலை போட்டுட்டு அதுக்கு முன்னாடி உட்கார்ந்து முருகனுக்குரிய சூட்சம மந்திரத்தை நான் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்காக கொடுக்குறேன். நீங்க இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த மந்திரத்தை நோட்ஸ் எடுத்துட்டு அந்த மந்திரத்தை சொல்லி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு விரதம் இருக்கிறவங்க அதற்கப்புறம் எளிய உணவை சாப்பிட்டுட்டு படுத்து உறங்கலாம். காலை எழுந்தவுடன் விநாயகர் பகவானையும் முருக பகவானையும் வணங்கி விரதத்தை முடியுங்கள். அடுத்த நாள் புதன்கிழமை பௌர்ணமியாக இருக்கின்றது. ஸோ செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து நீங்கள் இரவு உறங்கும் பொழுதே உங்களுக்கு அற்புதமான உடல் ரீதியாக மன ரீதியாக அற்புத மாற்றங்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். இதை அனைவரும் தவறவிடாமல் விரதமிருந்து வழிபாடுகளை செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமை வைகாசி மாசம் விசாகம் மிக அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய நன்னாள் பொன்னாள். இதை மிஸ் பண்ணாம அனைவரும் இந்த எளிய முறைய வழிபாட்டை செய்து வழிபடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆனால் அதுக்கப்புறம் எல்லா வழிபாடும் முடிஞ்சதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே முருகனுக்கு அரகரோ போட்டு தான் வழிபடணும். ஏன்னா அரகரோன்னு சொல்லும் போது நம்மளோட தொப்புள் பகுதியில் இருக்கக்கூடிய எனர்ஜி அப்படியே நம்மளோட மேல் நோக்கி வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். ஸோ அந்த எனர்ஜியை நீங்க ஏற்படுத்தி கொள்ளலாம் என்பதுதான் இந்த ஹரஹரோட தன்மை. மலை ஏறும் போது முருகனுக்கு அரோகரா அரோகரா அப்படின்னீங்கன்னா நல்ல ஆக்சிஜன் அதிகரிக்கிறத நீங்க உணர முடியும். அதனால குடும்பத்தோட முருகனோட திருப்பெயர்களை திருநாமங்களை சொல்லி அரகர அரகர அரகரோ என்று சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். இதை வெள்ளி வரும் செவ்வாய்க்கிழமை மாலை செய்து வழிபடுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த பதிவு மிக முக்கியமாக பௌர்ணமி சோடசக்கலையும் குரு பூர்ணிமா அன்று நேரடி ஒளிபரப்புல நான் வர இருக்கின்ற நேரடி ஒளிபரப்புல பல அற்புதமான ரகசியங்களையும் குருவோட ஆசையை பெறுவதற்கு, வசியத்தை பெறுவதற்கு, பார்வையை பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நேரடி ஒளிபரப்புல உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற அதை பற்றிய விவரங்களை நான் தொடர்ந்து உங்களுக்கு அனுப்பி விடுறேன். மறக்காம கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்லையும் இந்த பெல் பட்டனும் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதற்கு அப்புறம் வரும் மே முப்பதாம் தேதி ஜூம் ஒர்க் ஷாப்பை ஒன்று நடத்த இருக்கின்றோம். Money செவன் எயிட் சிக்ஸ் என்கின்ற பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்புல பணத்தை ஈர்ப்பது எப்படி, பணத்திற்கும் மனதிற்கும் என்ன சம்பந்தம், நம்ம வாழ்க்கையில எண்ணத்தை பயன்படுத்தி பணத்தை பெருக்குவது எப்படி, பண பிரச்சனை கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன செய்யணும் அப்படிங்கிற சூட்சும ரகசியத்தை மூன்று மணி நேரம் ஒரு ஜூம் ஒர்க் ஷாப்ல நேரடியா நானே நடத்த இருக்கின்ற. உலகத்துல எங்க இருந்தாலும் இந்த பயிற்சியில் நீங்க கலந்து கொள்ளலாம். மிக சிறிய கட்டணத்துல தான் இந்த பயிற்சி நடத்துறோம். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தது இந்த நாளானைக்கு வரக்கூடிய பௌர்ணமி வந்து சந்திர கிரகணமாக வருது. இப்ப சந்திர கிரகணம் இதிலிருந்து சரியாக ஒரு பதினைந்து நாள் கழித்து சூரிய கிரகணம் வருகிறது. கிரகண காலத்துல எந்திரத்தையும் தாயத்தையும் வரைந்து அதை பூஜை செய்து பயன்படுத்தினால் மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு நாள் அல்லது இரண்டு நாள்கள் மட்டும்தான் கிரகண நேரம் வரும். இந்த கிரகணத்துக்கு மச்ச எந்திரம் என்கின்ற வாஸ்து தோஷ நிவர்த்தி எந்திரத்தை நாங்க நம்ம கையாலேயே எழுதி உங்க பேர்ல தனிப்பட்ட முறையில தயார் பண்றோம். எந்திரங்கிறது பொதுவா எல்லாத்துக்கும் அடிச்சு தராம எந்திரத்தை உங்க பேர்ல கிரகண நேரத்துல எழுதி மந்திர உருவு ஏற்றி உங்க இல்லத்திற்கே அனுப்பி வைக்க இருக்கின்றோம். இந்த எந்திரம் வாங்கி பயன்படுத்துறதுல மாதம் ஒரு முறை மட்டும் உங்க பூஜை ரூம்ல வச்சு பூஜை செஞ்சா போதும். மற்றபடி பூஜை ரூம்ல வச்சிருந்தீங்கன்னாவே வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷ நிவர்த்தி வெளியே சரியாகுவதற்கும், கணவன் மனைவி பிரச்சனை சரியாவதற்கும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் வெளியேற்றுவதற்கும், வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களோட மென்டல் பிரஷர், மென்டல் பயம் சரியாகுவதற்கும் இந்த வாஸ்து தோஷ நிவர்த்தி எந்திரமான மச்ச எந்திரம் பயன்படும். இதைய மிக எளிய கட்டணத்துல அன்னதானத்திற்கு பயன்படுத்துவதற்காக வெளிப்படுத்துறோம். தேவைப்படுறவங்க கீழே தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தது வரும் ஜூன் ஏழாம் தேதி குல தெய்வ தேவதை வசிய பயிற்சி வகுப்பு ஒன்றை நடத்த இருக்கின்றோம். அதுதான் கிரீன் தாரா பயிற்சி வகுப்பு. இந்த முறை வாட்ஸ்அப்ல இந்த பயிற்சி வகுப்பு நடத்துறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்து கொள்ளுங்க. குலதேவதையை வசியப்படுத்துவது எப்படி, வழிபடுவது எப்படி, உங்க வீட்டுல தேவதையை வசியப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை எப்படி ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத மிக மிக சிறிய கட்டணத்துல உங்களுக்காக சொல்லித்தர இருக்கின்றோம். வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நம்மளோட வேல் தந்திர புத்தகம், முருகனை பற்றிய அத்தனை சூட்சம ரகசியங்களையும் அடங்கிய இந்த புத்தகத்தை முப்பது சதவீதம் டிஸ்கவுண்டோட உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அனுப்பிவிட இருக்கின்றோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வேல் தந்திரா புத்தகம் ஒவ்வொரு வேல் வழிபாடு செய்பவர்களும் முருக வழிபாடுகள் செய்பவர்களுக்கும் வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான சூட்சம ரகசிய புத்தகம். வாங்கி பயன்பெறுங்கள். முருகனின் முழு ஆசையும் பெறுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் நல்லதையே சிந்திப்போம். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம்.